வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சங்கீதா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா, அதாவது இதயம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கவங்களுக்கோ அல்லது டயபெட்டிக் இந்த மாதிரி பல்வேறு நோய் நிலைகளில் இருக்கவங்களுக்கும் சரி, அதே சமயத்தில் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் வராமல் முன்னெச்சரிக்கையாக ப்ரிகாஷனாக பயன்படக்கூடிய ஒரு பழம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது என்ன அப்படின்னா, நம்ம விதைகள் உள்ள பன்னீர் திராட்சை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பன்னீர் திராட்சை கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா அந்த விதைகளோட இருக்கக்கூடிய கருப்பு நிற திராட்சையை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஏன்னா நிறைய பேர் வந்து அந்த சீட்லெஸ்ஸாக இருக்கக்கூடியது க்ரீன் கலர் கிரேப்ஸ்லாம் சொல்கிறீங்க. ஸோ அதில் வந்து இந்த அளவுக்கான மருத்துவ குணங்கள் கிடையாது. ஸோ மருத்துவ பயன் அதிகமாக இருக்கக்கூடியது இந்த பன்னீர் திராட்சையில் தான். அதுவும் குறிப்பாக அதனுடைய விதை பகுதிகள்லையும் தோல் பகுதிகள்லையும் தான் நிறைய விதமான சத்துக்கள் இருக்குது. ஸோ இது எதற்கெல்லாம் பயன்படுது, இதை யார் சாப்பிடணும் யார் சாப்பிடக்கூடாது, அந்த மாதிரியான தகவலை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுவரையில் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா டாக்டர் சங்கீதா சித்தாண்ட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம மருத்துவம் சார்ந்த பல்வேறு விதமான வீடியோஸ் உங்களுக்கு போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம், அது நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இந்த கிரேப்ஸ் பார்த்தோம் அப்படின்னா சித்த மருத்துவத்தில் நிறைய விதமான லேகியங்கள் மருந்துகள் எல்லாம் செய்வதற்கு ரொம்பவே பயன்படக்கூடியது. இன்னும் மேலை நாடுகள்ல எல்லாம் கூட இதனுடைய தோல் பகுதியையும் அதனுடைய விதைகளையும் எக்ஸ்ட்ராக்ட் ஃபார்மில் எடுத்து அது பன்மடங்காக அதிக விலைக்கு விற்பனையாகுது. அந்த அளவுக்கு வந்து அதில் அதிக மருத்துவ குணம் இருக்கக்கூடியது. இது குறிப்பாக வந்து இதயம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கவர்களுக்கோ அல்லது அதாவது அத்திரோஸ்க்ளீரோசிஸ் என்று சொல்லக்கூடிய இதில் வந்து அதாவது இதயத்துக்கு சப்ளை பண்ணது இல்லையா, அந்த ஆர்டரிஸில், அதுவும் குறிப்பாக எல்லா விதமான இரத்த குழாய்கள்லையுமே சிராய்ப்புகளோ அல்லது வந்து உள்ள இரத்தம் உறையக்கூடிய தன்மையை ஏற்படாமல் இருப்பதற்கும் கூட இந்த திராட்சை பயன்படக்கூடியதாக இருக்குது. ஸோ இதை நம்ம வந்து தினமும் கூட ஒரு கையளவு கொட்டை உள்ள கருப்பு நிற பன்னீர் திராட்சை எடுத்துக்கும் பொழுது நமக்கு வந்து இந்த இரத்தத்தில் ஏற்படக்கூடிய, அதுவும் இரத்த குழாய்களில் ஏற்படக்கூடிய சிராய்ப்பு என்று சொல்லக்கூடிய அத்திரோஸ்க்ளீரோசிஸ் முழுமையாக சரி செய்யப்படுது. ஸோ இதை நம்ம தினமும் எடுத்துக்கலாம். வேறு எதற்கெல்லாம் பயன்படுது அப்படின்னா, ஒரு மனிதனுக்கு மலச்சிக்கல் என்பதுதான் ஆரம்ப நிலையாக வரக்கூடிய பிரச்சனை. ஸோ இந்த மலச்சிக்கலை முழுமையாக சரி செய்வதற்கும் இது பயன்படக்கூடியது. அது வந்து சித்த மருத்துவத்தில் திராட்சாதி லேகியம் அப்படின்னு கூட கிடைக்கக்கூடியதாக இருக்கும். சாதாரணமாக நீங்களே வந்து பார்த்தோன்னா அந்த உள்ள திராட்சைகளை வந்து வெந்நீரில் ஊற வச்சு ஒரு 10-20 திராட்சைகளை வெந்நீரில் ஊற வச்சு வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லை சாதாரணமாக நம்ம வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட்டாக வேணாலும் எடுத்துக்கலாம். வேறு எதற்கெல்லாம் பயன்படுது? கண்ணுக்கு நல்ல ஒளி தரக்கூடியதாக இருக்கும். முடி வளர்ச்சிக்கும் பயன்படக்கூடியது. அந்த ஸ்பிளிட் என்ட்ரன்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, ஹேரோட என் பகுதியில் வந்து பார்த்தோன்னா அந்த முடிவில் வந்து வெடித்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஹேரில் வரக்கூடிய வெடிப்புகள் ஏற்படாமல் ஆரோக்கியமாக வளர்வதற்கும் பயன்படக்கூடியது. ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு க்ளோ தரக்கூடியதாக இருக்கும். நீங்கள் முடிஞ்சது அப்படின்னா ஜூஸை இன்டேக்காகவும் எடுத்துட்டா அதே ஜூஸை வந்துட்டு எக்ஸ்டர்னலாக அப்ளை பண்ணி கூட குடிக்கலாம், பாத் பண்ணுறதுக்கும் பயன்படுத்தலாம். ஸோ அந்த நம்ம இந்த ஃப்ரெஷ்ஷான ஜூஸை இன்டர்னலாக எடுத்துக்கிறது மட்டும் இல்லாமல் எக்ஸ்டர்னலாகவும் கூட நம்ம ஸ்கின்னுக்கு நல்ல க்ளோ தர்றதுக்கு எக்ஸ்டர்னலாக அப்ளை பண்ணி குளிக்கிறதுக்கு கூட பயன்படுத்திக்கலாம். அந்தளவுக்கு ஸ்கின் க்ளோ தர்றதுக்கும் கூட இந்த திராட்சை பயன்படக்கூடியதாக இருக்குது. அதே சமயத்தில் ஜூஸ் எப்படி எடுத்துக்கணும், இந்த பன்னீர் திராட்சைகளை அப்படியே வந்து அரைத்துட்டு வேணும்னா சிறிதளவு வெந்நீர் மாதிரி விட்டு அந்த சாறை முழுமையாக புழிஞ்சு எடுத்துக்கலாம். அதன் கூட சர்க்கரையோ அல்லது பாலோ கூலிங்காக ஐஸ் க்யூப்ஸோ எதுவுமே ஆட் பண்ணாமல் ஃப்ரெஷ் ஜூஸாக எடுத்துக்கும் போது தான் நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்துமே கிடைக்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் அதே சமயத்தில் நம்ம சொன்ன பொருட்களை எல்லாம் சேர்த்து எடுத்துட்டீங்க அப்படின்னா நம்ம ஆசைக்காக குடிக்கக்கூடிய ஜூஸாக இருக்குமே ஒழிஞ்சு அதில் வந்து மருத்துவ குணம் அதிகமாக இருக்காது. வேறு என்ன நன்மைகள்லாம் செய்யக்கூடியதாக இருக்கும் அப்படின்னா, குடல் பகுதிகளில் அல்லது உணவு குழாய்களில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே தீர்க்கக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக ஜீரண சக்தியை அதிகரித்து தருவதற்கும் உணவு உறிஞ்சும் தன்மையை அதிகப்படுத்துவதற்கும் பயன்படும். அதே சமயத்தில் ஐபிஎஸ் இருக்குது அல்லது வந்து பார்த்தோன்னா அடிக்கடி மலம் அதிகமாக டயரியா மாதிரியோ இல்லை டிசென்ட்ரி மாதிரியோ போகிறவங்க ரொம்ப அதிகமாக இதை எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா இது வந்து மலமிளக்கி தன்மை இருக்கக்கூடியதாக இருக்கனால அதிகமான அளவுலையோ அல்லது அடிக்கடியோ திராட்சை எடுக்கும்போது இந்த மாதிரி டயரியா இருக்கவர்களுக்கு மேலும் கூட அதிகப்படும். ஸோ அதனால் லிமிட்டாக எடுத்துக்கணும். வேறு யார் அந்த கிரேப்ஸ் எடுக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தோன்னா, கபம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும் பொழுது உங்களுடைய சைனசைட்டிஸோ அல்லது டான்சிலைட்டிஸ், ஹெட்டேக் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதை சரி செய்த பிறகு நீங்கள் இந்த திராட்சை பழங்களை எடுத்துக்கொள்ளலாம். மற்றபடி இது வந்து சிறந்த ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக இருக்கக்கூடியது. இன்னும் சொல்லப்போனால் ஃபாரின் கண்ட்ரீஸ்லாம் பயன்படுத்தக்கூடிய ஒயின் சார்ந்த ஒயின் மாதிரியான ட்ரிங்க்ஸ் எல்லாம் கூட இந்த திராட்சைகள்லேருந்து எடுக்கக்கூடியது. ஸோ அந்தளவுக்கு இது வந்து பெஸ்ட் ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம ஃப்ரெஷ்ஷான ஜூஸாகவோ அல்லது வந்து பழங்களாகவோ எடுத்துக்கொள்ளலாம். நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி தரக்கூடியது, நல்ல ஜீரண சக்தியை அதிகப்படுத்தி தரக்கூடியது, ஞாபக சக்தியை பலப்படுத்தி தருவதிலையும் இது ரொம்பவே பயன்படக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த அளவு நன்மைகள் தரக்கூடிய திராட்சை பழங்களை நம்ம அடிக்கடி வந்து எடுத்துக்கும் பொழுது இது ரொம்பவே வந்து நமக்கு தேவையான அனைத்து சத்துக்களையும் தரக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் தூக்கமின்மைன்றது மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடியது. ஸோ இந்த திராட்சை பழங்களை ஒரு மாலை பொழுது ஒரு 5 மணி அளவில் வந்துட்டு ஒரு கப் அளவு எடுத்துட்டோம் அப்படின்னா இதில் நிறைய வந்து பார்த்தோம்னா மெலனின் வந்து பிக்மெண்ட் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த மெலனின் என்ன பண்ணும் அப்படின்னா இரவு பொழுதுல நல்ல ஆழ்ந்த தூக்கம் வருவதற்கும் நம்மளுடைய மூளை பலப்படுத்துவதற்கும் பயன்படக்கூடியது. ஸோ இதை வந்து ஈவினிங் டைம்லேயே எடுத்துக்கலாம். மற்றபடி நம்ம சொன்ன சைனஸ் சார்ந்த பிரச்சனைகள் இருப்பவர்களும் இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோம் இருக்கிறவர்கள் மட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும். இதை கண்டிப்பாக பயன்படுத்துங்க. எல்லாருமே வந்துட்டு பார்த்தோன்னா உங்களுக்கு தேவையான சத்துக்கள் நிறைந்த திராட்சை பழங்கள் எளிமையான விலை மலிவான பொருளாக இருக்குன்னு உதாசீனப்படுத்தாமல் பயன்படுத்துங்க. சித்தர்கள் வணக்கம்.